Hello beauties, நான் உங்கள் Karancy. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஃபேமஸான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், 2 வத்தல் மூணையும் நல்லா ஊற வச்சுருக்கேன். இனி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பருப்பு வடைக்கு அரைக்கிறது மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் கொஞ்சம் உப்பு சேர்த்து இப்போ நம்ம கொர கொரையாக அரைச்சி எடுத்த கடலைப்பருப்பு கூட சின்னதாக வெட்டின வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தென் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி ஒரு இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வைக்கிறதுக்காக இப்படி மீடியம் சைஸ் உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி அதில் வைக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு இட்லி வேக வைக்கிறது மாதிரி இந்த பருப்பு உருண்டையை நம்ம வேக வச்சிடலாம். இனி ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் ஊற்றி நல்லா சூடானதும் கொஞ்சோண்டு கடுகு, தென் ஒரு பச்சை மிளகாவை கீறி, அப்புறம் ஒரு வத்தல், கொஞ்சோண்டு கருகப்பிலை இதெல்லாம் போடணும். தென் நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா கிளறணும். வெங்காயம் ஒரு பொன்னிறமாக வர்றது வரைக்குமே நம்ம கிளறணும். இதுக்கு இடையில கொஞ்சம் இஞ்சி அண்டு பூண்டை நல்லா இடிகல்ல வச்சு தட்டி இது கூட சேர்த்துருக்கேன். இந்த கேப்பில் நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சிடலாம். மசாலாக்கு ஒரு ஹாஃப் மூடிக்கும் பாதி துருவின தேங்காய், அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு ஜீரகம், இந்த மூணையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அந்த கேப்பில் இந்த வெங்காயம் வதங்கிருது. வதங்கின வெங்காயத்தில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், வத்தல் தூள், மல்லித்தூள் இந்த மூணும் போடுறோம். போட்டு நல்லா சாத்தே பண்ணுறோம். மசாலா ஒரு 2 நிமிஷம் வெந்ததும் கூடவே நம்ம நறுக்கி வச்சிருந்த தக்காளியை இதில் சேர்க்குறோம். இந்த கேப்பில் நம்ம அடுப்பில் வேக வச்சிருந்த பருப்பு உருண்டை நல்லாவே சூப்பராக வெந்துருச்சு.
ஸோ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளோட உருண்டைகளை தனியாக எடுத்து வச்சிடலாம். இது ஒரு மாதிரி பேரலல் ப்ராசஸ். இதுக்கு இடையில நமக்கு தேவையான கொஞ்சோண்டு புளியை ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஊற போட்டுக்கணும். புளி நல்லா ஊறினதும் அதை நல்லா பிசைஞ்சி இந்த மசாலா கூட அதை ஊற்றணும். இனி புளி, தக்காளி, வெங்காயம், அப்புறம் நம்ம போட்ட மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க விடணும். நம்ம போட்ட மசாலா, புளி தண்ணி எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற கேப்பில் நம்ம நைஸாக அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலாவை இந்த பாத்திரத்தில் ஊற்றுறோம். தேங்காவை ஊற்றி இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கிற அளவுக்கு விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரவும் நம்ம உருண்டைகளை அதில் ஒவ்வொன்றா தூக்கி போடுறோம். இந்த குழம்பு செய்யும் போதே ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வச்சிடணும். ஏன்னா பருப்பு உருண்டை போட்ட பிறகு குழம்பு எப்போவுமே கொஞ்சம் கட்டியாக ஆகும். ஸோ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிட்டோன்னா அதில் மசாலா, உப்பு எல்லாமே சேர்ந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உருண்டையை போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் அடுப்பில் வச்சாலே போதும். உருண்டையில் மசாலா நல்லாவே இறங்கிரும். இந்த அளவுக்கு மசாலாலாம் பிரிஞ்சு மேலே வந்ததும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி விடுறோம். இப்போ நம்மளோட சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. இது இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு குழம்பு. நீங்களும் இதை பண்ணி சாப்பிடுங்க. பாய்.